Hi friends, welcome back my channel Dream Designs. Canvas இல்லாமல் எப்படி நம்ம நெக் ஸ்டிச் பண்ண போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சுடிதாரோட ரைட் சைடு எடுத்திருக்கேன். அந்த துணி இந்த மாதிரி நெக் நம்ம அளவு எடுத்து நம்ம அது கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அந்த ரைட் சைடு மேலே நம்ம லைனிங் போட்டுக்கிறோம். போட்டுக்கிட்டு அரை இன்ச் கேப்பில் ஒரு தையல் போடணும். நம்ம என்ன டிசைன் வேணாலும் நம்ம நெக் வரைஞ்சிக்கலாம். இன்றைக்கி நான் ரவுண்டு தான் வரைஞ்சிருக்கேன். அதில் பாருங்கள், அரை இன்ச் கேப்பில் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. பாருங்கள், ஸ்டிச் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் அந்த ஸ்டிச் விட்டுருக்கோம்ல, அந்த தையலுக்கு வெளிப்புறம் இருக்கிற துணியை அப்படியே கட் பண்ணிகிட்டே வாங்க. நான் கட் பண்ணுறேன் பாருங்கள், அந்த மாதிரி. இதே மாதிரி அந்த கழுத்தோட வளைவு அது ஃபுல்லாகவே கட் பண்ணிக்கணும். தையலை கட் பண்ணிடக்கூடாது, பார்த்து கட் பண்ணுங்கள் மெதுவாக. கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த லைனிங் துணியை இப்போ பாருங்கள், நான் திருப்புறேன் பாருங்கள். அதே மாதிரி மேல் பக்கம் தூக்கிட்டு அந்த நல்ல பக்கத்துக்கு உள் பக்கம் போகிற மாதிரி நம்ம திருப்பி விட்டுறணும். திருப்பி விட்டுட்டு அந்த சுருக்கம்லாம் ஒன்றும் இல்லாத மாதிரி கரெக்டாக துணியெல்லாம் பிடிச்சி நம்ம கையாலேயே நகத்தை வச்சு ஒரு கீறல் போட்டுக்கோங்க. நீங்கள் கீறிட்டு நீங்கள் அதுக்கு மேலே 1/4 இன்ச் கேப்பில் ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. நீங்கள் கார்னரில் கூட போடலாம். நான் 1/4 இன்ச் கேப்பில் போட்டுட்ருக்கேன். இதே மாதிரி தையல் வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் இப்போ நம்ம நெக்கு ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. Thank you for வாட்சிங்.